Hello connecting channel people, காலையில் எழுந்த உடனே சோஷியல் மீடியாவில் இவ்வளோ பெரிய ஒரு சோகமான நியூஸை கேட்போம் அப்படின்னு சொல்லி யாரும் எதிர்பார்த்துருக்க கூட மாட்டோம். அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகரான கிங்காங்கோட அம்மாவான காசி அம்மாள் இப்போ வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ சோஷியல் மீடியாவில் மிகப்பெரிய ஒரு சோகமான நியூஸ் போயிட்டுருக்கு. அதுவும் முக்கியமாக இன்றைக்கி நம்மளோட கிங்காங் சாரோட பர்த்டே அன்றைய காலையில் வந்து அவங்க இறந்துட்டாங்க அப்படின்றது இன்னும் பெரிய சோகத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் வாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சினிமாஸில் வந்து ஒர்க் பண்ணவர் தான் நம்மளோட கிங்காங் சார். கிட்டத்தட்ட அவரோட காமெடியை பார்க்கவே வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். அந்தளவுக்கு ரொம்பவே கேஷுவலாக ரொம்பவே வந்து சூப்பர் டூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு சில சீரியல்லையுமே நடிச்சிட்டு இருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி அவருக்கு வந்து பிறந்த நாள் அப்படின்றதுனால நிறைய பேர் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்களே, ஒரு நாளாவது வந்து நம்ம நம்ம பிறந்த டேட்லேயே கரெக்டாக என் பையனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட கிங்காங் சாரோட அம்மாவான காசி அம்மாள் அவர்கள் இன்றைக்கி காலையில், அதாவது வெடிகாலம் வந்து பன்னெண்டரை மணிக்கு எழுந்து அவங்க பையனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு அவங்களுக்கு நிறைய சர்ப்ரைசஸ்லாம் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா போய் படுத்திருக்காங்க. படுத்த கொஞ்ச நேரத்துலேயே, அதாவது ஒரு ஒரு மணி நேரத்துலேயே அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஹார்ட் அட்டாக் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ உடனே அவங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. பட் சிகிச்சை பலனின்றி அவங்க உயிரிழந்துட்டாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவருக்கு பர்த்டே விஷஸாக பன்னெண்டரை மணிக்கு சொல்லிவிட்டு அவங்க ஒன்றரை மணிக்கு இறந்துட்டாங்க அப்படின்ற நியூஸ் சோசியல் மீடியாவில் செம்ம பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. என்னங்க இது சொல்கிறது உண்மையா அப்படின்ற லெவல் எல்லாமே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் உடனடியாக போய் கிங்காங் சாரை மீட் பண்ணி ஆறுதல் சொல்லியிருக்காங்க. பட் அவருக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா வந்து நார்மலாகவே வந்து ஒரு வீட்டில் வந்து ஒருத்தங்க பெரியவங்க இறந்துட்டாங்கனாலே வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க பிறந்த நாள் அன்றைக்கி அவங்க அம்மாவை அவர் பறி கொடுத்துட்டாரு அப்படின்ற சோகம் இன்னும் ரொம்ப பேரதிர்ச்சியை கொடுத்ததுனால அவருக்கு ஆறுதல் சொல்ல முடியாமல் எல்லாம் திக்கு முக்காகி போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் இப்போ வரைக்கும் ரசிகர்கள் அவர் கூட சப்போர்ட்டாக பலமாக நின்றுக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் இருக்கோம், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை ஆகாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம கிங்காங் சாரோட அம்மாவுக்கு எழுபத்தி ரெண்டு வயசாகுது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட வந்து அவருக்கு பர்த்டே அன்னைக்கு இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி தான் அவர் ரொம்பவே வந்து பேரதிர்ச்சி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லும். நீங்கள் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லோகேஷ் கனகராஜ் சார் இப்போ அமீர் கானை வச்சு ஒரு படத்தை இயக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாக இருந்திருக்கு. சரிங்க, அப்போ கைதி டூ என்னங்க ஆச்சு அப்படின்னா அதை பற்றி எந்த தகவலும் தெரியல. ஆனால் அமீர் கானை வச்சு ஒரு படம் மட்டும் இயக்க போகிறாரு அப்படின்றது இப்போ வந்து அட்வான்ஸ் கிட்டத்தட்ட வாங்கி கன்ஃபார்மே பண்ணிட்டாரு. எங்க ஆனால் வந்து இதெல்லாம் வந்து நியாயமே கிடையாதுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் இருந்தாலும் கூட அவரோட டிசிஷன்ஸ் தான் வந்து எல்லாமே வந்து மெயினாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்குள்ள ஃபஸ்ட்லேயே வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டதுனால அவங்க அமீர் கானை வச்சு ஒரு நீங்கள் படம் எடுத்தே ஆகணும்னு சொல்லி அவருக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ரெஷரின் அடிப்படையில் அவர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இப்போ வந்து அந்த படத்துக்கான எல்லா வேலைகளையுமே ஈடுபட ஆரம்பிச்சிருக்காராம். ஸோ கதை, திரைக்கதை, வசனம் இது எல்லாத்தையுமே எழுதி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அமீர் கானை அப்ரோச் பண்ணி எல்லா வேலைகளுமே பேசி முடிச்சதுக்கப்புறம் படம் ஷூட்டிங் அப்படின்றது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இதனால் விக்ரம் டூவோ இல்லை லியோ டூவோ இல்லை கைதி டூவோ பாதிக்கப்படுமா அப்படின்றது கேள்விக்குறியான விஷயம் தான். என்ன நடக்குதுன்னு பெருமை வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம நெக்ஸ்ட் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.